நவம்பட்டு போயிடுச்சப்பா.
நவம்பட்டு.
குழந்தை பாக்கியம். அதே போல நம்ம வந்து உடல்நிலை சிறிதளவு பாதிப்பு இருக்கணும்.
வரேங்க.
உடல்நிலை பாதிப்பு ஆண் குழந்தைக்கு. நெஞ்சு வலிக்குதா? சரி செஞ்சு விட்டுறலாம்.
இந்த கை மேல.
சரி செஞ்சிரா. சாப்பிட்டுட்டோம். மூன்று படங்கள் ஆகும் நமக்குள்ள வாக்குகள் போகாது. சரி, ஒரு மாசம் சொன்னா ஒரு மாசத்துல பலன் அமைஞ்சிருச்சு. நமக்கும் வாக்குகள் போகாது. நமக்கு தான் என்ன கூட்டிட்டு வந்தாச்சு. அதனால நமக்கெல்லாம் வாக்கு சொன்னா சொன்ன டைம்ல இந்த திசை இந்த தேதி கருப்பசாமி சொன்னா வாக்கு மாறாதப்பா, மாறாது மீறாது. அது வந்து நமக்கும் வரனை கொடுத்தாச்சு. வாக்கு ஒண்ணு போய் கால். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் பார்த்தனாப்பா, கட்டுமனை சிறிதளவு போய் பார்த்திருந்தாலும்.